ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க நம்ம கதைக்குள்ளே போகலாம். ஒருத்தரை வந்து நம்ம வந்து விட்டு கொடுத்துட்டு போகிறதுக்கோ இல்லை விடாமல் வந்து நம்மளுக்கு தேவையில்லாத விஷயங்களை நம்மளுக்கு சரியாக வந்து புரிஞ்சுக்கிறதுக்கோ என்ன ஒரு தன்மைங்கிறது இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்த்தோன்னா, அதுவே நம்மளுக்கு எப்போதுமே வந்து ஒரு சரியான ஒரு இதுக்கு நம்ம கொண்டுட்டு வர மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான் நீங்கள் சொல்கிறது. எப்போதுமே ஒரு சில விஷயங்களை நம்ம வந்து எதுக்குமே இப்போ உள்ள விஷயங்களை நம்ம நம்பி இது பண்ணக்கூடாது. போக போக நம்மளுக்கு எல்லாமே வந்து வேணுங்கிறத நம்ம வந்து புரிஞ்சுக்கிட்டோனாலே போதும். புரிஞ்சுக்கிட்டு நம்ம வாழ்க்கையை வந்து எடுத்துக்கிட்டோனாலே எல்லாமே சரியாயிடும் அப்படின்னோடனே, எனக்கு தேவையில்லாத விஷயங்களை நீங்கள் வந்து ஒரு புரிஞ்சுக்கிறதுக்கான இது வந்து என்ன வேணுமோ அதை வந்து நாங்கள் வந்து சரியாக வந்து ஒரு பக்குவப்படுறதுக்கான நேரங்கிறது இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதை தான் நானும் சொல்கிறேன். எப்போதுமே ஒரு சில விஷயங்கள்ல நம்ம வந்து தன்மையாக பேசுகிறதா இருக்கட்டும், இல்லை அடுத்த விஷயங்கள்ல நம்ம மற்றவங்கள வந்து நம்பி இது பண்ணுறதா இருக்கட்டும், எல்லாமே வந்து ஒரு சில விஷயத்துக்கு வந்து சொல்லி புரிய வைக்கிறது மாதிரி இல்லை அப்படின்னோடனே, கரெக்டு தான் நீ சொல்கிறதெல்லாம். எனக்கு இதுக்கு மேலே எல்லாருக்கும் எல்லா விஷயங்கள்லையும் நம்ம வந்து சந்தர்ப்ப சூழ்நிலையும் நமக்கு முக்கியம் இல்லை அப்படின்னோடனே, ஆமாம் அது உண்மை தான். சந்தர்ப்ப சூழ்நிலைங்கிறது நம்மளுக்கு எல்லாமே வந்து சரியில்லாத மாதிரி இருக்கணுதும் அல்ல அடுத்தடுத்த விஷயத்தில் நம்மளால் வந்து யாருக்கும் எந்த விஷயத்துலையும் வந்து ஒரு சரியாக வந்து பயன்படாததுக்கான காரணங்களை நம்மளே வந்து இப்போ இருக்க நிலமைக்கு நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து செய்கிறதோ இல்லை அடுத்த விஷயங்கள்ல அடுத்த விஷயத்த வந்து ஒரு பக்குவமாக எடுத்து இது பண்ணுறதுக்கோ நிறைய விஷயங்கள் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான் அப்படின்னோடனே, கரெக்டு தான். நான் வந்து முடிஞ்ச வரைக்கும் என்னால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நான் செஞ்சிடுறேன். அதுதான் நான் வந்து உனக்கு வந்து செய்யக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது அப்படின்னோடனே, கரெக்டு தான். நான் ஆனால் அதெல்லாம் வந்து புரிஞ்சிக்காமல் இல்லை. எனக்கு வந்து தேவையில்லாத விஷயங்கள நான் வந்து புரிஞ்சுக்கிட்டனாலே வந்து போதும் அப்படின்னோடனே, நான் வந்து அதுக்காகலாம் ஒன்றும் ஒன்றும் கவலைப்படலை, பண்ணலை, செய்யலை. நீ முடிஞ்ச அளவுக்கு என்னால் வந்து எந்த அளவுக்கு வந்து இது பண்ண முடியுமோ அதை வந்து இது பண்ணுங்கள் அப்படின்னோடனே, கரெக்டு தான். நான் வந்து இதெல்லாம் இனிமேலாம் வந்து என்னால் எதுவும் செய்ய முடியாது, பண்ண முடியாது. உங்களுக்கு தேவையில்லாத விஷயங்களை நம்ம எப்படி பேச முடியும், பண்ண முடியும்? நீங்களே வந்து அந்த விஷயங்களை வந்து பேசி முடிவெடுத்துக்கங்க அப்படின்னோடனே, கரெக்டு தான். நான் வந்து பேசி முடிவெடுத்துக்கிறோம். ஆனால் எங்களால் என்ன செய்ய முடியும், பண்ண முடியும் அப்படிங்கிறத நாங்களே வந்து ஒரு இது பார்த்தோன்னாலே போதும். அதை விட்டுட்டு எங்களுக்கு தேவையில்லாததோ இல்லை அடுத்தடுத்த விஷயங்கள்ல நம்மளுக்கு ஒரு சரியில்லாத விஷயங்களையோ நம்ம வந்து கடந்து வந்து நம்ம வாழ்க்கையை வந்து இது பண்ணிட முடியாது அப்படின்னோடனே, கடவுள் தான் நம்மளுக்கு துணையாக இருப்பார். நீங்கள் அதையெல்லாம் நினைக்க வேண்டாம். முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் வந்து என்ன செய்ய முடியுதுங்கிறத நம்மளால் வந்து உணர்ந்தனாலே போதும் அப்படின்னோடனே, கரெக்டு தான் நீங்கள் சொல்கிறதெல்லாம். அதுக்கு மேலே நம்ம யாருக்கும் இந்த விஷயத்துலையும் நம்மளால் வந்து பேச முடியாத மாதிரி தான் இருக்குது அப்படின்னோடனே, சரி சரி அதெல்லாம் நினச்சி நீங்கள் கவலைப்பட்டுக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க வேண்டாம், முடிஞ்ச அளவுக்கு நம்ம பார்த்துக்குவோம், நம்மளால் என்ன செய்ய முடியுது அப்படிங்கிறத அப்படின்னோடனே, ஆமாம் அதை தான் நானுமே வந்து பார்க்குறேன், இல்லைங்களேன் ஒரு சில விஷயங்கள்ல நம்ம நம்பி எதையும் வந்து செய்கிற மாதிரி இல்லை, நம்புறதுனால மற்றவங்க நம்மளை வந்து ஈஸியாக வந்து இது பண்ணிடக்கூடாது அப்படின்னோடனே, ஈஸியாக நான் வந்து இது பண்ணுறதுக்காக சொல்லலைப்பா, எனக்கு வந்து எல்லா விஷயத்துக்குமே நீங்கள் வந்து எல்லாம் நம்மளுக்கு கரெக்டாக அமையாது, ஒரு சில விஷயங்கள் சரியாக அமையும், ஒரு சில விஷயங்கள் வந்து சரியாக அமையாது.